வணக்கம், பாக்கியலட்சுமி சீரியல் இன்றைக்கான முழு எபிசோட் ப்ரோமோவை பார்க்கலாம் வாங்க. காலையிலேயே ஆஃபீஸ்க்கு புறப்பட்டு போன இனியா சாயங்காலம் ஒர்க் முடிஞ்சதும் நேராக அவங்க காரில் வீட்டுக்கு வந்து காலிங் பெல்ல அடிக்கிறாங்க. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைன்னதும் டோர் டோர் பெல்லையும் தட்டுறாங்க. ஹாலில் நிதிஷ் உட்காந்து வீடியோ கேம் விளையாண்டுக்கிட்டு தான் இருக்காரு. யாருன்னு போய் டோர்ல உள்ள அந்த கிளாஸ் வழியா பார்த்த நிதிஷ் அது இனியான்னு தெரிஞ்சதும் திரும்பவும் போய் சோபால உட்காந்து கேமை கண்டினியூ பண்றாரு. வேணும்னே இப்படி பண்றாரு. பல தடவை ட்ரை பண்ணி பார்த்த இனியா கேப் புக் பண்ணி அவங்க அம்மாவோட மெஸ்ஸுக்கு வந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்துல கீழே இறங்கி வந்த சந்திரிகா யார் அப்படி தொடர்ந்து பெல் அடிச்சாங்கன்னு நிதிஷ் கிட்ட கேக்குறாங்க. எனக்கு ஒரு முக்கியமான கால் இருந்துச்சு, அதான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. டெலிவரி பாய்னு பொய் சொல்லிடுறாரு நிதிஷ். இனியா இன்னும் வரலையான்னு கேக்குறாங்க. இன்னும் இல்லைன்னு நிதிஷ் சொன்னதும் ஃபோன் பண்ணி கேட்டியான்னு சொன்னதும் நிதிஷ்க்கு கோபம் வருது. சரி சரி நீ உன்னோட கேமை கண்டினியூ பண்ணுன்னு சொல்லிட்டு சந்திரிகா போயிடுறாங்க. பாக்கியா கிட்ட எதையும் சொல்லாம சகஜமா பேசிக்கிட்டு இருக்காங்க இனியா. ஆபீஸ் முடிஞ்சு நேரா இங்க வந்துட்டியான்னு பாக்கியா கேட்டதோ ஆமாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இனியா கவுன்சிலர் இப்ப ஏதாவது தொல்லை கொடுக்கறாரான்னு கேக்குறாங்க. சமாளிக்கிற அளவுக்கு தான் இருக்குன்னு சொல்றாங்க பாக்கியா. பிசினஸ் எப்படிமா போகுதுன்னு கேக்குறாங்க. பிசினஸ் கொஞ்சம் டல்லா தான் இருக்கு, நம்ம மெஸ் கொஞ்சம் அவுட்டர்ல இருக்கு, இங்க இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாம இருக்குன்னு சொல்றாங்க பாக்கியா. பிசினஸ் டல் இல்ல பாப்பா, ரொம்பவே மோசமா இருக்குன்னு செல்வி சொல்றாங்க. புதுசு புதுசா ஏதாவது பண்ணணும், லாபத்தை பார்க்கணும்னு இனியா சொல்றாங்க. தீபாவளி பொங்கல் மாதிரி ஏதாவது இருந்தா கூட ஆஃபர் கொடுத்து ஏதாவது பண்ணலாம், இப்பதான் எந்த விசேஷமும் இல்லையேன்னு செல்வி சொல்றாங்க. இந்த ஏரியாவுல வயசானவங்களும் சிங்கிள்ஸும் அதிகம் பேர் இருக்காங்க. பாட்டு வச்சு தீம் யோசிச்சா கொஞ்சம் பிக்கப் ஆகும்னு இனியா சொன்னதும் பாட்டு ஐடியா ஒர்க் அவுட் ஆகும்னு தான் தோணுதுன்னு பாக்கியா சொல்றாங்க. மசால் தோசை கொண்டாரண்டா சாப்பிட்றியான்னு இனியா கிட்ட கேக்குறாங்க பாக்கியா. வேண்டாமான்னு சொல்லிடுறாங்க இனியா. அம்மா நான் இன்னைக்கு வீட்டுக்கு வந்து எல்லாரோடையும் டின்னர் சாப்பிட்டுட்டா அங்கேயே ஒரு நைட் தங்கிட்டு காலையில போறேன்னு பாக்கியா கிட்ட கேக்குறாங்க இனியா. பாக்கியா உடனே உங்க வீட்டுல எதுவும் சொல்ல மாட்டாங்களான்னு கேக்குறாங்க. ஒன்னும் சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னதும் அப்படின்னா வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லிடுன்னு பாக்கியா சொல்றாங்க இனியா கிட்ட. பாக்கியா செல்விய மெஸ்ஸை பாத்துக்க சொல்லிட்டு இனியாவை கூட்டிட்டு கொஞ்சம் சீக்கிரமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு இனியாவுக்கு பிடிச்ச பட்டர் சிக்கன்லாம் செஞ்சு ரெடி பண்ணி வைக்கிறாங்க.
வீட்டுக்கு வந்த இனியா செழியன் அண்ணனோட குழந்தைங்க தூங்குறத பார்த்து அவங்க கூட விளையாட முடியலையேன்னு வருத்தப்படுறாங்க. இப்ப இப்ப தூங்கிட்டாங்களே, நைட் ஃபுல்லா தூங்கிடுவாங்களான்னு கேக்குறாங்க. நைட்டு முழிச்சிருப்பாங்க, சிவராத்திரி தானு ஜென்னியும் செழியனும் சொன்னதும் பக்கத்துல இருந்த ஈஸ்வரி இனியா கிட்ட அண்ணன் குழந்தைங்களை கொஞ்சிக்கிட்டு இருந்தா நீ உடனே ஒரு குழந்தைய பெத்துக்கன்னு சொல்றாங்க. எழிலுக்கும் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா பார்த்துட்டு கண்ணை மூடிடுவேன்னு சொன்னதும் ஏன் பாட்டி நெகட்டிவா பேசுறீங்கன்னு செழியன் சொல்றாரு. இனியா நீ இங்க வந்திருக்கன்னு வீட்டுல சொல்லிட்டியான்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. இனியா ஈஸ்வரிய சமாளிக்கிறாங்க. இனியா இங்க வந்ததும் ஈஸ்வரி கோபிக்கு போன் பண்ணி வர சொல்லிடுறாங்க. கோபி அங்க வர்றாரு. இனியாமா நீ நல்லா இருக்கியா, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேக்குறாரு கோபி. எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு சமாளிக்கிறாங்க இனியா. செழியன் பசிக்குதுன்னு சொன்னதும் கோபியை தவிர எல்லாரும் சாப்பிட போறாங்க. ஈஸ்வரிக்கு மனசே கேட்கல. பாக்கியா கோபியையும் சாப்பிட கூப்பிடுன்னு சொல்றாங்க. அதுக்கு செழியன் அவரு சாப்பிட்டுட்டேன்னு சொன்னாருன்னு சொல்றாரு. இல்ல பாக்கியா, அவனை பார்த்தா சாப்பிட்ட மாதிரி தெரியலன்னு திரும்ப திரும்ப சொன்னதும் சரி சாப்பிட கூப்பிடுங்கன்னு பாக்கியா ஈஸ்வரி கிட்ட சொல்றாங்க. உடனே ஈஸ்வரி கோபியை கூப்பிட்டு சாப்பிட உட்கார சொல்லி அவங்களே சாப்பாடு பரிமாறுறாங்க. ஜென்னி இனியா கிட்ட உங்க வீட்டுல சாப்பாடு எப்படின்னு கேக்குறாங்க. நல்லா இருக்கும், ஆனா அம்மா சமையல் அளவு இருக்காதுன்னு சொல்றாங்க. அம்மா நைட்டு பதினோரு மணி ஆயிடுச்சு, நான் வந்து வீட்டுக்கு புறப்படுறேன்னு சொல்றாரு. நீங்களும் என் கூட வாங்கலேன்னு சொல்லி கூப்பிடுறாரு ஈஸ்வரிய. வரேன்டா, இன்னும் கொஞ்ச நாள்ல வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்குள்ள சுதாகர் கோபிக்கு கால் பண்றாரு. இனியா இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல, இவ்வளவு லேட்டா தான் வேலைக்கு போனா வருவாளான்னு கேக்குறாரு. கால் பண்ணா காலை எடுக்கலன்னு சொல்றாரு. இனியா இங்கதான் பாக்கியா வீட்டுல இருக்கான்னு சொன்னதும் எப்ப வந்தான்னு கேக்குறாரு சுதாகர். டின்னர் டயத்துக்கு ரொம்ப டயர்டா வந்தா அப்படின்னு சொல்றாரு கோபி. சந்திரிகா உடனே ஸ்பீக்கர்ல போட சொல்லி சுதாகர்கிட்ட சொல்லிட்டு, வேலைக்கு போன பொண்ணை காணா காணாம்னு நாங்க தவிச்சுக்கிட்டு இருக்கோம், கால் பண்ணா போனையும் எடுக்கல, நிதிஷ் ஆபீஸ்க்கே போய் பார்த்துட்டு வந்துட்டான்னு கோபமா சொல்றாங்க. கோபி சொல்றாரு, இனியா சொல்ல மறந்துருப்பா, அதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு பாக்கியா ரூம ரூமுக்கு போய் கதவை தட்டுறாரு. அங்க இனியா வந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் பேசாம கீழே வந்துடுறாரு. நாளைக்கு காலையில வந்துருவான்னு சமாளிச்சு போனை வைக்கிறாரு கோபி. நாளைக்கு காலையில பாத்துக்கலாம்னு சந்திரிகா சொல்றாங்க சுதாகர் கிட்ட. ஈஸ்வரிக்கு இனியா செஞ்சது சுத்தமா பிடிக்கல. அது எப்படி வீட்டுல சொல்லாம கொல்லாம இப்படி இங்க வந்து இங்க வர்றதுன்னு புலம்பி தள்ளுறாங்க. புலம்பிக்கிட்டு இருக்கிற ஈஸ்வரி கிட்ட கோபி சொல்றாரு, காலையில நான் வந்துடுறேன், நீங்க அதுக்கு முன்னாடி இனியா கிட்ட இதை பத்தி எதுவும் கேட்காதீங்க, நான் வந்து அதை பார்த்து நான் வந்த பிறகு இனியா கிட்ட இதை பத்தி பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு கோபி வீட்டுக்கு போகலான்னு நினைக்கக்குள்ள கோபி இன்னைக்கு நைட்டு இங்கேயே படுத்து தூங்கிட்டு காலையில புறப்பட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லம்மா நான் வீட்டுக்கு போயிட்டு காலையிலேயே வந்துடுறேன், இங்க தங்கறது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
ஈஸ்வரி தூங்கி எழு- எழுந்திருச்சு சோஃபால வந்து உட்காந்துருக்காங்க. பாக்கியா வந்து ஈஸ்வரிக்கு காஃபி கொண்டாந்து கொடுக்குறாங்க. அந்த சமயம் பார்த்து கோபியும் அங்க வந்துடுறாரு. ராத்திரி ஃபுல்லா தூக்கமே இல்லைன்னு சொல்லி ஈஸ்வரி சொன்னதோ கோபியும் சொல்றாரு, எனக்கும் தூக்கமே இல்லைம்மா, ஒரே குழப்பமா இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டதும் பாக்கியா என்னாச்சுன்னு சொல்லி கேக்குறாங்க. ஈஸ்வரி சொல்றாங்க, போய் இனியாவை எழுப்பி கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி. பாக்கியாவும் ரூமுக்கு போய் இனியாவை எழுப்பி கூட்டிட்டு வர போறாங்க. இதோட இன்னைக்கான ஃபுல் எபிசோட் ப்ரோமோ முடியுது. நன்றி.